குழந்தை நட்சத்திரமாக திரையுலகிற்கு வந்த கமல்ஹாசன் இன்றும் அதே எனர்ஜியுடன் நடித்துக் கொண்டிருக்கிறார். சினிமா மீதான அவரின் ஆர்வம் கொஞ்சம் கூட குறையவில்லை. படங்களில் நடிக்கும் போது இயக்குநர்களே இந்த சீன் சூப்பர் சார் என்று சொன்னாலும் இன்னொரு டேக் போலாமா, இன்னும் பெட்டரா பண்றேன் என்று சொல்லி நடிப்பவர் கமல். இந்நிலையில் கமல்ஹாசனின் திறமையை பாராட்டி பேசியிருக்கிறார் அவருடன் சேர்ந்து பல படங்களில் நடித்த நடிப்பு ராட்சசி ஊர்வசி. பேட்டி ஒன்றில் ஊர்வசி கூறியதாவது, கமல் சார் பண்ற மாதிரியெல்லாம் வேறு எந்த நடிகராலும் பண்ண முடியாது. அவர் பைத்தியம், என்ன பண்ண சொன்னாலும் செய்வார். மேலே இருந்து கீழே குதிக்க சொன்னாலும் குதிச்சிடுவார். 25 ரிஹர்சல் பண்ண சொன்னாலும் பண்ணுவார். நாமெல்லாம் ஒரு கட்டத்தில் டேக் போகலாம், அங்க பார்த்து கொள்ளலாம் என்போம். ஆனால் அவரோ 30 படி ஏறி இறங்க வேண்டிய ரிஹர்சலில் அத்தனை தடவையும் ஏறி இறங்குவார். அப்படி ஒரு சினிமா பைத்தியம் கமல் சார். இங்க இருந்து நடந்து போங்கன்னு இயக்குனர் சொன்னால் அந்த நடையில் என்ன நடிப்பு காட்டலாம் என்று யோசிப்பவர் கமல் சார் என்றார். கமல்ஹாசன் பற்றி ஊர்வசி சொன்னது மிகவும் சரிதான். அவருக்கு சினிமா மீது பைத்தியம். அந்த பைத்தியம் என்றும் தீராது. படத்திற்கு படம் வித்தியாசம் காட்ட துடிக்கும் அந்த துடிப்பும் குறையாது. அதுதான் கமல்ஹாசனின் ஸ்பெஷாலிட்டி என்கிறார்கள் ரசிகர்கள். சினிமாவில் வெற்றி தோல்வி எல்லாம் சகஜம் என்பது கமல்ஹாசனுக்கு நன்றாக தெரியும். அதனால் தன் படம் தோல்வியடைந்தால் அதை நினைத்து கவலைப்படாமல் அடுத்த படத்தில் அதற்கும் சேர்த்து வேலை செய்ய துவங்கிவிடுவார். கமல்ஹாசன் நடிப்பில் வெளியான தக்லைஃப் மற்றும் இந்தியன் 2 ஆகிய படங்கள் சரியாக போகவில்லை. இருந்தாலும் அவர் நம்பிக்கையை இழக்கவில்லை. இந்தியன் 3 படத்தில் பார்த்துக் கொள்ளலாம் என்று கிளம்பிவிட்டார். மணிரத்னம் இயக்கிய தக்லைஃப் படம் நன்றாக இருந்தும் கூட வேண்டுமென்றே சமூக வலைதளங்களில் அதை பற்றி நெகட்டிவாக பேசி காலி செய்து விட்டார்கள் என்று பேசப்பட்டது. காசு வாங்கிக் கொண்டு தக்லைஃப்க்கு நெகட்டிவ் விமர்சனம் கொடுத்தார்களா என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பினார்கள். இந்நிலையில் தக்லைஃபுக்கு போன்று ரஜினிகாந்தின் கூலி படத்திற்கும் காசு வாங்கிவிட்டு காலி செய்துவிடக் கூடாது சாமி என்பதை தலைவர் ரசிகர்களின் பிரார்த்தனையாக உள்ளது. கூலி படம் கமலுக்கும் முக்கியமானது. தன் தீவிர ரசிகனான லோகேஷ் கனகராஜ் இயக்கிய படத்தில் நண்பர் ரஜினி ஹீரோவாக நடிக்கிறார். மேலும் தன் செல்ல மகள் ஸ்ருதி முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். அதனால் கூலி படம் கமலுக்கு முக்கியம்தானே. இத்தனை ஆண்டுகளாக நடிகராக, தயாரிப்பாளராக, பாடகராக, அரசியல் கட்சி தலைவராக இருந்து வந்த கமல்ஹாசன் தற்போது ராஜ்யசபா எம்பி ஆகிவிட்டார். புது பயணத்தை துவங்கும் முன்பு நண்பர் ரஜினியை சந்தித்து பேசினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.